உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போ.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று வாசிக்கிறோம். எப்படி தேவனுடைய இருதயத்துக்கு உகந்தவர்களாக நாம் உருவாகுவது? How to develop a heart for God. இது இந்த வசனத்தின் மூன்றாவது மற்றும் கடைசி செய்தியாக அமையும். ரெண்டு காரியங்களை நாம் கவனிக்கிறோம். Be available. தேவனால் பயன்படுத்தப்படுவதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். முழு இருதயத்தோடு கர்த்தருக்கு நாம் சேவை செய்ய வேண்டும். அவருடைய சேவைக்காக நம்முடைய நேரம், நம்முடைய தாலந்துகள், இன்னுமாக நம்முடைய வளங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். Antidote for sloth is service. சோம்பலாய் இருப்பதை விட்டு ஒழிப்பதற்கு சேவை நமக்கு உதவி செய்கிறது. எப்பொழுதும் நாம் கர்த்தருக்கு அதிக அளவிலே நாம் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவதாக பி ட்ரஸ்டிங் காட். தேவனை நாம் நம்ப வேண்டும். பலமுறை மன அழுத்தங்கள் இந்த நம்பிக்கையை அழித்து விடுகின்றன. மன அழுத்தங்கள் நீங்க நீங்கள் கர்த்தரை நம்ப நம்ப மன அழுத்தங்கள் இல்லாமல் போய்விடும். Keep on trusting the living God. ஜீவனுள்ள தேவனிலே நீங்கள் நம்பிக்கை கொண்டு இருக்க உங்களை நான் கேட்கிறேன். ஜெபியுங்கள், ப்ரே, ட்ரஸ்ட், நம்புங்கள் அண்ட் கீப் மூவிங். நீங்கள் நகர்ந்து கொண்டே இருங்கள். தேவ ராஜ்ய பாதையிலே உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் நகர்ந்து கொண்டே இருங்கள். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் ஒரு ஆங்கில போதகர். கர்த்தருடைய ஜனத்துக்கு மத்தியிலே இவர் மிகவும் செல்வாக்கு உடையவர். Is called the Prince of Preachers, பிரசங்கிமாரின் இளவரசர் என்று கருதப்படுகிறார். அவர் என்ன சொல்கிறார்? We cannot always trace God's hand. எப்பொழுதும் தேவனுடைய கரத்தை நாம் கண்டுபிடிக்க இயலாது. But we can always trust God's heart. மாறாக நாம் எப்பொழுதும் தேவனுடைய இருதயத்தை நம்பலாம். அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமென். எங்கள் பரம தகப்பனே, தாவீதைப் போல கர்த்தருக்கு உகந்த இருதயம் உடையவர்களாக இருக்க எங்களுக்கு நீ கொடுக்கிற ஆலோசனைக்காக நன்றி சொல்லுகிறோம். தேவனால் பயன்படுத்தப்படும் கருவியாக எங்களை எப்பொழுதும் ஆண்டவரே ஆயத்தமாக அர்ப்பணிக்க உதவி செய்யும். என்னுடைய நேரங்கள், என்னுடைய தாலந்துகள், எங்களுடைய வளங்கள் எல்லாம் கர்த்தருக்காக அர்ப்பணிக்க உதவி செய்யும். இன்னுமாக ஆண்டவரே உம்மை நாங்கள் நம்புவதற்கு உதவி செய்யும். ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை நம்ப உதவி செய்யும். And help us to keep on moving, நகர்ந்து கொண்டே இருக்க தேவராஜ்ய பாதையிலே எங்களுக்கு உதவி செய்யும். ஒருவேளை குழம்பி போய் உம்முடைய பிள்ளைகள் யாரும் இருக்கிறார்கள் என்றால் அந்த நம்பிக்கையை தார். இந்த கரத்திலே பரிபூர்ணமாக தங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். தாவீதைப் போல கர்த்தருக்கு உகந்த இருதயம் உடையவர்களாக அனைவரையும் மாற்றும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.